இந்தியன் கேப்டன் சூரியகுமார் யாதவ் மட்டும்தான் ஃபார்முக்கு வருவாரா? நாங்களும் சரியான நேரம் பார்த்து ஃபார்முக்கு வருவோம்ல. இப்படி வந்து ஸ்ரீலங்கன் கேப்டன் ஷனாக்கா வந்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு அசத்திருக்காரு. இவர் மட்டுமா ஹாஃப் செஞ்சுரி அடிச்சிருக்காரு? குசால் மெண்டிஸ், பவன் ரத்னாயக்கேன்னு சொல்லி இவங்க 3 பேருமே இன்னைக்கு ஒரு அதிரடியான ஆட்டத்தை கொடுத்து போட்டாங்க. இன்னைக்கு ஸ்ரீலங்காவுக்கும் ஓமனுக்கும் நடந்த மேட்ச்ல ஸ்ரீலங்கா தான் வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து பண்ணாங்க. கமில் மிசரா, பத்தும் நிசங்கா இவங்க 2 பேரும் பவர் பிளேக்குள்ள வந்து அவுட் ஆயிட்டாங்க. ஆனா அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா குசால் மெண்டிஸ், பவன் ரத்நாயக்கே 2 பேருமே நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. 2 பேருமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான இன்னிங்ஸை கொடுத்து ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு அசத்துனாங்க. ஒரு கட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா பவன் ரத்நாயக்கே வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து ஷனாக்கா வந்தாருங்க. இவர் என்ன ஒரு இன்னிங்ஸை கொடுக்க போறாரோ அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஏன்னா போன மேட்ச்ல அயர்லாந்துக்கு எதிராக மனுஷன் வந்து டக் அவுட் ஆயிட்டாரு. இதனால பல்வேறு விமர்சனங்களை வந்து சந்திச்சாரு. என்னப்பா ஒரு கேப்டன் நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுக்கலன்னு சொல்லிட்டு. ஆனா இப்படி இருக்கும்போது அந்த விமர்சனங்கள் எல்லாத்துக்குமே நான் முற்றுப்புள்ளி வைக்கிறேன் பாருங்க அப்படின்னு இன்னைக்கு ஷனாக்கா வந்து ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு அசத்துனாருங்க. ஒட்டு மொத்தத்துல இன்னைக்கு ஸ்ரீலங்கன் பேட்ஸ்மேன்ஸ் குசால் மெண்டிஸ், பவன் ரத்நாயக்கே, ஷனாக்கான்னு சொல்லிட்டு 3 பேருமே அதிரடினா அதிரடின்னு சொல்லிட்டு பட்டைய கலப்பினால இன்னைக்கு ஸ்ரீலங்கா 20 ஓவர் முடிவுல 225 ரன் வந்து எடுத்தாங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தோன்னே நமக்கு தெரிஞ்சு போச்சு, இதெல்லாம் வந்து ஓமன் சேஸ் பண்ணுவாங்களா, இருந்தாலும் ஓமன் நல்ல ஒரு டஃப் கொடுப்பாங்கப்பா, அயர்லாந்து மாதிரி அவங்களும் மரண பயத்தை காட்டுவாங்களோ அப்படின்னு தான் வந்து எதிர்பார்த்தோம். ஆனா இன்னைக்கு மேட்ச்ல வந்து நடந்ததே வேறங்க. இன்னைக்கு ஓமனுக்கு ஸ்டார்டிங்லேயே பவர் பிளேக்குள்ளே 36 ரன்னுக்கு 3 விக்கெட் வந்து போயிடுச்சு. ஆனா என்னதான் ஒரு பக்கத்துல விக்கெட் போனாலும் முகமது நதீம் மட்டும் நின்று, என்னப்பா ஸ்ரீலங்கன் பேட்ஸ்மேன்ஸ் மட்டும் தான் ஹாஃப் செஞ்சுரி அடிப்பாங்களா, நானும் என் பங்குக்கு ஹாஃப் செஞ்சுரி அடிப்பேன் அப்படின்னு சொல்லி ஒன் மேன் ஆர்மியா மனுஷன் நின்று கடைசி வரைக்கும் போராடினாருங்க. ஆனா என்னதான் இவர் போராடினாலும் இவருக்கு சப்போர்ட் பண்ண எந்த பேட்ஸ்மேன்ஸுமே இல்லை. இதனால 20 ஓவர் முடிவுல ஓமன் வந்து வெறும் 120 ரன்னு தான் எடுத்தாங்க. இதனால இந்த மேட்சை ஸ்ரீலங்கா ரொம்ப கம்ஃபர்டபுளா 105 ரன்னு வித்தியாசத்துல வந்து வின் பண்ணிட்டாங்க. உண்மையிலே வந்து ஸ்ரீலங்கா ரெண்டாவது வெற்றியை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஆல்ரெடி வந்து அயர்லாந்து கூட மேட்சை வின் பண்ணிட்டாங்க, இப்போ வந்து ஓமன் கூட வந்து வின் பண்ணிட்டாங்க. அடுத்து ஸ்ரீலங்காவுக்கு ஒரு முக்கியமான மேட்ச்சு, நம்ம சின்ராசு வேர்ல்டு கப்புன்னு வந்தாலே அப்போ மட்டும் விளாண்டுட்டு மற்ற டைம்ல ஆக்டிங் போடுற ஆஸ்திரேலியா கூட மேட்ச் வந்து இருக்கு. அந்த மேட்ச்ல ஸ்ரீலங்கா வந்து வின் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்கள கையிலே பிடிக்க முடியாது. அவங்க நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்து ஆஸ்திரேலியா கூட வின் பண்றாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.